தங்கச்சி.
அண்ணா, சொல்லுங்க அண்ணா. என்னதுண்ணா கையில?
என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
தெரியலையேண்ணா, என்னண்ணா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
மா, நான் சொன்னேன்ல உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு. பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ, அப்படியா அண்ணா? ஐ ஜாலி, வாங்க நான் சாப்பிடலாம்.
அம்மா, அப்பா எங்க இருக்காரு?
அப்பா வீட்டில் இல்லைண்ணா, சமைக்கணுன்ட்டு காய் வாங்க மார்க்கெட் போயிருக்காரு.
அப்படியாம்மா? வாமா, அப்பா வரத்துக்குள்ள நம்ம பிரியாணி சாப்பிட்டுடலாம். வா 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 வா.
சீக்கிரம் வைங்க, நான் சாப்பிடலாம் நம்ம சீக்கிரம்ண்ணா.
இருமா, அண்ணன் பிரிக்கிறேன்ல.
அண்ணா சூப்பராக இருக்குண்ணா பிரியாணி.
ஆமாம்மா, சாப்பிடுமா, நீ சாப்பிடு.
அண்ணா நீங்கள் சாப்பிடல?
இல்லம்மா, நான் சாப்பிட்டுட்டேன், நீ சாப்பிடு.
சரி அண்ணா, நான் சாப்பிட்றேன்.
அம்மா, தங்கச்சி, அப்பா வரத்துக்குள்ள சீக்கிரம் சாப்பிடுமா, அப்பா கிட்ட சொல்லிடாதம்மா.
சொல்ல மாட்டேண்ணா, ஓகேவா?
சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிடுமா.
நல்ல டேஸ்டாக இருக்கண்ணா. செம்ம ருசியாக இருக்கண்ணா. லெக் பீஸு சூப்பராக இருக்கண்ணா.
சாப்பிடுமா சாப்பிடுமா, நீ சாப்பிடணும்தாம்மா அண்ணன் பாசமா வாங்கிட்டு வந்தா, சாப்பிடுமா.
ஆ,
என்னம்மா போதுமா?
போதண்ணா போதண்ணா.
சரிம்மா, இதெல்லாம் எடுத்துட்டு போய் பின்னாடி பக்கம் நம்ம போட்டுடலாம், அப்பாவுக்கு தெரியாம, சரியா?
அண்ணா, அப்பாவுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க?
இல்லம்மா, அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, அப்பா நாளும் கிழமையும் பாப்பாரு. அதனால நம்ம பிரியாணி சாப்பிட்டோன்னு தெரிஞ்சா அப்பா உன்னையும் திட்டுவாரு, என்னையும் திட்டுவாருமா. அதனால தான் அப்பாவுக்கு வாங்கிட்டு வரல. நீ கோச்சுக்காதம்மா, இன்னொரு நாள் அப்பாவுக்கு வாங்கிட்டு வரலாம்.
சரிங்க அண்ணா.
பசங்களா, என்ன பண்றீங்க?
தங்கச்சி, அப்பா வந்துட்டாரு, உன் பின்னாடி மறைச்சு வச்சுக்கோ.
அப்பா சொல்லுங்கப்பா.
அப்பா.
பசங்களா, என்ன பண்றீங்க இங்க?
ஒன்றும் இல்லப்பா, சும்மாதான்ப்பா பேசிட்டு இருக்கிறோம்.
என்ன இங்க ஒரு மாதிரி பிரியாணி வாசனை அடிக்குது?
அப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேப்பா. இங்க யாரும் பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடலப்பா. என்னப்பா உங்களுக்கு மட்டும் தனியா வாசனை வருதாப்பா? இங்க எங்களுக்கு வாசனையே வரலையேப்பா. ஏமா தங்கச்சி, உனக்கு வாசனை வருது? சொல்லுமா, உனக்கு வாசனை வருதாமா பிரியாணி வாசனை?
அதெல்லாம் ஒன்றும் வாசனை வரலையா அண்ணா. ஆனால் நம்ம
ஆ சரிம்மா சரிம்மா, நீ போதும்மா, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேம்மா, நீ இருமா இருமா. அப்பா, இங்க எதுவும் பிரியாணி வாசனை வரலையேப்பா, உங்க மூக்கு கெட்டு போச்சுப்பா.
என் மூக்கு கெட்டு போச்சா? இங்க பிரியாணி வாசனை வருது, நல்லா வருதே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்க உங்க மூக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பாருங்கப்பா, உங்க மூக்கு தான்ப்பா ஏதோ பிரச்சனை.
என்னடா என்கிட்ட எதிர்த்து பேசுறியோ? ஒன்னு வச்சேன்னா பாரு, இப்போ உனக்கு தெரியும். நான் சொல்றேன் இங்க பிரியாணி வாசனை அடிக்குதுன்னு. நீங்க ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு.
அப்பா, அப்பா, மன்னிச்சிடுங்கப்பா, தெரியாம அண்ணா கிட்ட பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி நான் தான்ப்பா கேட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கப்பா. தங்கச்சி, நீ அழாதம்மா, அண்ணா இருக்கம்மா, நீ அழாதம்மா. அப்பா, எங்களை மன்னிச்சிடுங்கப்பா, நான் தான்ப்பா தெரியாம தங்கச்சிக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன், தங்கச்சி மேல எந்த தப்பும் இல்லப்பா.
என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கதை சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆ, இனிமேட்டு இங்க பிரியாணி வாங்கிட்டு வருவியா? பிரியாணி வாங்கிட்டு வருவியா? ஆ, இங்க பிரியாணி வாங்கிட்டு வரக்கூடாது சொல்லிருக்கல, வெள்ளிக்கிழமை பிரியாணி சாப்பிடுவியா? சாப்பிடுவியா?
அப்பா, அண்ணா மாட்டாச்சு வந்துட்டான்ப்பா, என்னாச்சு தெரியலப்பா.
மகேஷ, மகேஷ, என்னடா ஆச்சு? என்னை மன்னிச்சிட்டுடா, அப்பா கோவத்துல அடிச்சுட்டுடா. ஏந்திரா ஏந்திரா.
அண்ணா ஏந்திரங்க அண்ணா, அண்ணா என்னன்னாச்சு ஏந்திரங்க அண்ணா.